வாக்களிப்பதே விவாகமானால் சப்தபதி சடங்கிற்கு அவசியம்தான் என்ன? வாக்களிப்பதன் அர்த்தமானது அன்னை தந்தையின் அனுமதியே. ஆனால் விவாகம் என்பது வரனுக்கும் வதுவிற்கும் ஆசி வழங்கி இணைத்து வைக்கும் சடங்கு. வாக்களிப்பதையே விவாகமாக ஏற்க இயலாதே.
தாம் கூறுவது உண்மையானால் கன்னியாதானத்தின் மகத்துவம் என்ன வாசுதேவா?
ஒரு விருட்சத்தின் பழமானது நதியில் விழுமேயானால் விருட்சம் அப்பழத்தின் மீது கொண்ட பலனை தியாகம் செய்தல் வேண்டும். பிறகு எவ்விடம் செல்ல வேண்டும், என் நிலத்தை தனதாக்கிக் கொண்டு விருட்சமாக வளர வேண்டும் என்பதை நீரில் விழுந்த அந்த பழமும் அதன் விதியுமே தீர்மானிக்கின்றன. கன்யாதானத்திலும் அன்னையும் தந்தையும் தன் புதல்வி மீது கொண்ட அதிகாரத்தினை தியாகம் செய்கின்றார்கள். யாருடன் வாழ்ந்தால் தனக்கு நல்வாழ்வு கிட்டுமென்று முடிவெடுக்கும் அதிகாரம் ஒரு கன்னிகைக்கு உண்டு கங்கை மைந்தரே.